Hi friends, welcome to kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் ஓமப்பொடி. அதுவும் ரொம்ப ஸ்பெஷலான ராகி ஓமப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். ஓமப்பொடி பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் ஓமத்தை தண்ணியில் 10 நிமிஷம் போல் ஊற வச்சிடலாம். தண்ணியில் நல்லா ஓமம் ஊறினா தான் அந்த ஃப்ளேவர் நல்லா வரும். 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சிங் பவுலில் 2 கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட 1 கப் கடல மாவு சேர்த்துக்கலாங்க. 2 கப் ராகி மாவுக்கு 1 கப் கடல மாவு சரியாக இருக்கும். 4 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 4 டீஸ்பூன் அரிசி மாவு சரியாக இருக்கும். இதை விட அரிசி மாவு சேர்த்துனா ரொம்ப மொறுமொறுன்னு ஆயிரும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது கூட ஓமத்தை ஊற வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை வடிகட்டி சேர்த்திக்கலாம். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சமாக லூஸாக இருந்தால் போதும், சரியாக இருக்கும். ராகி மாவு ரொம்ப டைட்டெல்லாம் கொடுக்காது. பிழியருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம எப்போவுமே கடல மாவில் தான் ஓமப்பொடி செய்வோம். இந்த சிறுதானியத்தில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மாவு பிசைஞ்சாச்சு. இது ஊறணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. எப்படியோ பிழிய ஆரம்பிச்சிடலாம். இடியாப்பம் பிழியிற அச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளாக இருக்கிற அச்சு. இப்போ முறுக்கு பிடியில் மாவு உள்ளே வச்சிடலாம். அப்போ பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெயை காய்ச்சிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பிழிய ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே நல்லா ஈஸியாக தான் வரும். சுற்றி இது மாதிரி பிழிஞ்சு விட்டுடலாம்.
ராகி மாவில் ஓமப்பொடி செய்யும்போது உடஞ்சிருச்சு போகும்னு நினைக்கிறோம். ஆனால் இல்லை, கடல மாவு சேர்த்துக்கும் போது உடையாது. ரொம்ப ஈஸியாகவே பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், இப்போவே கலைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பச்சை மாவு கலர் அப்படியே தெரியுது. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பச்சை மாவு கலர் தெரியாது, கொஞ்சமாக வெந்துடும். அப்புறம் திருப்பிடலாம். அப்போ தான் உடையாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுச்சு. இப்போ திருப்பிடலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். ராகி மாவில் ஓமப்பொடி செய்யும்போது எப்படி இருக்குமோன்னு நினைக்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சிறுதானியத்தில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு. ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. போதும், எடுத்துடலாம். கடாயிலேருந்து எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டோம்னா எண்ணெய் பூரா அப்சர்வ் பண்ணிடும். இப்போ செகண்ட் பேட்ச் போட்டுடலாம். அதே மாதிரி தான். ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாகவே செஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபி தான் இது. செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போல தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வேகட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வீட்டில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் பொடியெல்லாம் வச்சுருப்போம்ல, அது சீக்கிரமாக வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்குள்ளே 2-3 கிராம்பு போட்டு வச்சிடலாங்க. அது சீக்கிரமாக வண்டு பிடிக்காது. நம்ம ராகி மாவில் செய்யும்போது இது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சான்னு என்னமோன்னு தெரியாது. எண்ணெயோட சலசல படங்கிருச்சுன்னா போதும், எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்பே இல்லை, சுத்தமாகவே குறைஞ்சிருச்சு. போதும், எடுத்துடலாம். நம்ம ராகி மாவு ஓமப்பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.